என் அன்பு பிள்ளையே, எல்லோரும் நம்மை தூற்றிக்கொண்டே இருக்கிறார்கள். நாம் அவர்களுக்கு என்ன செய்தோம்? இதுவே நாம் எதையாவது செய்தால் நம்மை இப்படியா அமைதியாக விடுவார்கள்? தேடி வந்து தேளின் கொடுக்கு போல் நம்மை குத்தி பதம் பார்க்கிறார்கள் என்று நீ எண்ணுவது சரிதான் குழந்தையே. விஷத்திற்கு விஷம் என்றைக்குமே மருந்தாகாது, மருந்து ஆகவும் முடியாது. அதை நன்றாக உன் நினைவில் வைத்துக்கொள். இவற்றையெல்லாம் தாங்க சொல்வது உனக்கு கடினமாகவும் என்மேல் கோபமாகவும் இருக்கும். ஆனால் எல்லாவற்றிற்கும் என்னிடம் ஒரு கணக்கு இருக்கத்தான் செய்கின்றது. உனக்கு புரியும் நேரம் என்ற ஒன்று வரும். அப்போது என்னிடம் கண்ணீர் மல்க நீ நிச்சயமாக நன்றி கூறுவாய். உனக்காக உன் கடினத்தை தாங்க நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். எதற்கும் கவலை கொள்ளாதே. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. வார்த்தைகள் இலவசம் தானே என்று வாரி வீசாதீர்கள். எதிரில் இருப்பவர் வாங்கி திருப்பி வீசினால் உங்களால் தாங்க முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உன் இப்போதைய நிலை கண்டு துவளாதே, நம்பிக்கையை இழக்காதே. கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள். உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும். அன்பு என்பது ஒருவரை நாம் நேசிப்பது மட்டுமல்ல, வெறுப்பு என்ற எதிர்மறையை மறந்து நீ நேசிக்கும் முறையில்தான் உன் வாழ்வில் உன்னை சுற்றியுள்ளவர்கள் அமைவார்கள். பேதமின்றி அனைவரையும் நேசிக்க பழகு. சில சூழ்நிலைகளில் முடியாத போது வெறுக்க நினைக்காதே, நகன்று நிற்க கற்றுக்கொள். அது உன்னை எப்போதும் காக்கும் குழந்தையே. எல்லாம் பார்த்துக் கொள்வார், நாம் ஏன் கவலைப்பட வேண்டும் என்று தைரியமாக இரு குழந்தையே. உனக்கென்ன துன்பம் வந்துவிடும்? இந்த உலகில் எதுவும் அவ்வளவு சுலபம் இல்லை. ஆனால் என் பிள்ளைகளுக்கு எல்லாமே சாத்தியம்தான். உன் வாழ்க்கையில் எவ்வளவு சோதனைகள், வலிகள் நிறைந்த ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், இவை அனைத்தும் நீ நினைத்தபடி மாறப்போகின்றது. இது உண்மை. கவலை கொள்ளாதே. உன் அருகில் நான் இருக்கின்றேன். என்னை நம்பு தங்கமே. யாரையும் குறைவாக எண்ணக்கூடாது. உன் வாழ்க்கை நிச்சயம் அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகின்றது. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். உனக்கு பேச யாரும் இல்லை என்றால் என்னிடம் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள். நீ தனிமையை உணர மாட்டாய். வாழ்க்கையில் நமக்கான நல்ல நேரம் ஒரு நாள் கண்டிப்பாக வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டே ஓடிக்கொண்டிரு. நீ நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்று என்று கலங்காதே. உன் வாழ்வில் செய்ய நினைத்தது எதுவும் தடைப்படாது குழந்தையே. நிதானமாக காத்திரு. எண்ணங்கள் தூய்மையாக இருக்கும் பட்சத்தில் எண்ணியது அனைத்தும் ஈடேறும். குணமாக்க முடியாத கொடிய நோயெல்லாம் கடைக்கண் பார்வையால் குணமாக்கியுள்ளேன்.
பிறகு உனக்கு வந்த நோயை எப்படி குணப்படுத்தாமல் இருப்பேன்? அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்வேன் தங்கமே. நீ எதை தேடிக் கொண்டிருக்கின்றாயோ அதுவும் உன்னைத்தான் தேடிக் கொண்டிருக்கின்றது. நிச்சயம் ஒரு நாள் வந்தடையும். கலங்காதே. என்னை நாடி வருபவர்களுக்கு கேட்டதை கொடுத்து நான் மகிழ்ச்சியடைய வைப்பேன். உன் நம்பிக்கையை மீண்டும் மீண்டும் தாக்கும் நபர்கள் அவர்கள் இருக்கும் இடத்தில் நீங்கள் இல்லாத பொழுதும் கூட அவசியம் உங்கள் வலிமை மற்றும் திறமையை நன்கு அறிவார்கள். ஆகவே தளராத நம்பிக்கையுடன் நீங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு முன்பாகவே வெற்றி பெறுகின்றீர்கள். அன்பு குழந்தையே, முள்ளின் திறமையை சற்று பார். காலால் மிதித்தவனை கையால் எடுக்க வைக்கின்றது. நிலை என்று ஒன்றுமே இவ்வுலகில் இல்லை குழந்தையே. ஒவ்வொரு சோகமும் துன்பமும் வாழ்க்கையில் பாடத்தை கற்றுத்தரவே வருகின்றன. இந்த உலகில் யாரும் யாருக்காகவும் இல்லை என்பதை புரிந்து கொண்டாலே வீண் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் குறைந்துவிடும். திருந்தி வாழும் அளவிற்கு நீ கெட்டவனும் இல்லை, உன்னை திருத்தும் அளவிற்கு மற்றவர்கள் நல்லவர்களும் இல்லை. நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி என்பது இடங்களை பொறுத்து அமைவது இல்லை, நம்மோடு பயணிக்கும் மனிதர்களை பொறுத்தே அமைகின்றது. தேவை முடிந்தவுடன் விலகும் நண்பர்கள், சொத்து இருந்தால் உறவாடும் சொந்தங்கள், பணம் இருந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள், இவர்களுடன் இருப்பதை விட தனியாக வாழ்வது எவ்வளவோ மேல் தங்கமே. உன் கஷ்டங்கள் முடியும் நேரம் வந்துவிட்டது. உன் கண்ணீரை துடைத்து உன் வாழ்வில் வசந்த காலம் என்னும் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்வை பரிசாய் அளிக்க உன் இல்லத்தின் வாசலில் வந்துவிட்டேன். அன்போடு அழைப்பாயா குழந்தையே? உனக்காகவே காத்து கொண்டிருக்கின்றேன். வா. எல்லா நாட்களும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. கவலையை விடு. நான் என்றும் உனக்கு துணையிருப்பேன். உன் உள்ளத்தேடலை நான் அறிவேன் கண்ணம்மா. கூடிய விரைவில் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றா. இனி உன் வாழ்வில் பல வழிகளை நான் உருவாக்கித் தருவேன். தைரியமாக இரு. நீ யாருக்கும் சளைத்தவர் அல்ல. அறிவிலும் சரி, திறமையிலும் சரி, உனக்கான சாதுரியம் என்பது தனித்துவம் பெற்றது. உன் திறமையின் மேல் நம்பிக்கை இல்லாமல் இருக்காதே. உன்னை கவனிப்பதை தவிர எனக்கு வேறு என்ன வேலை? உன் அருகிலேயே தான் நான் இருக்கின்றேன். பயப்படாதே. நீ முன்னேறும் பாதையை நெருங்கிக் கொண்டிருக்கின்றா. பொறுமையோடு இரு. தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும். நான் இருக்கையில் பதட்டம் எதற்குனக்கு? நன்மையை மட்டுமே நான் செய்வேன் தங்கமே. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இனி நீ வெற்றி பாதையில் பயணிக்கப் போகின்றா. உன்னுடைய கஷ்ட காலத்தில் உன்னுடன் எப்படி துணை இருந்தேனோ அதே மாதிரியே உன்னுடைய வெற்றிக்கான காலங்களிலும் உன்னுடன் என்றும் நான் இருக்கப் போகின்றேன். தைரியமாக இரு குழந்தையே. நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்ற முன்னினைவில்.